ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாவங்க பங்களாதேஷ், அவங்க வந்து எங்களுடைய சகோதர கண்ட்ரி, அவங்கள பார்க்கவே எங்களுக்கு வந்து பரிதாபமாக இருக்குது. இந்தியா வந்து இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, ஐசிசி வந்து இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி பாகிஸ்தான் கேப்டன் வந்து பேசியிருக்காரு. அவர் என்னதான் அந்த மாதிரி பேசியிருந்தாலுமே நாங்கள் ரெடியாக இருக்கோம், நாங்கள் விளையாடுறதுக்கு ரெடி, அவங்க தான் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நச்சு பதிலை நம்ம இந்திய கேப்டனான சூரியகுமார் யாதவ் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த பிரச்சனைலாம் இருக்கட்டும், சம்மந்தமே இல்லாமல் நம்ம ஐஸ்லாந்து உள்ளே வந்து பாகிஸ்தானை வந்து கலாய்ச்சி விட்டுருக்காங்க. அதாவது வந்து மூணு மணி நேரத்தில் பாகிஸ்தான் வந்து வெளில போக போகிறீங்க, அதுக்கு இவ்வளோ பேச்சா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து பதிவிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ அதற்கு முன்னதாக எல்லா கேப்டன்களுமே இலங்கையில் வந்து சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த சந்திப்பில் வந்து பாகிஸ்தான் கேப்டன் கிட்ட ஏன் நீங்கள் வந்து ஆடலை, பங்களாதேஷ் வந்து வெளில போயிட்டாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. இது சம்மந்தமாக பாகிஸ்தான் அணியினுடைய கேப்டனான சல்மான் அலி ஹாஹா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பங்களாதேஷ் வந்து எங்களுடைய சகோதரர்கள், அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு நாங்கள் என்றைக்கும் அவங்களுக்கு வந்து நன்றி கடன் வந்து பட்டிருக்கோம். இந்த மாதிரி முக்கியமான கிரிக்கெட்டை நேசிக்கக்கூடிய ஒரு டீமு உலகக்கோப்பையில் விளையாடாமல் போனது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது வந்து ஒரு பரிதாபமான நிலை. ஐசிசி வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க, இந்தியாவுக்கு ஃபேவராக தான் வந்து செயல்படுறாங்க. பாதுகாப்பு காரணத்துக்காக நாங்கள் வந்து இந்தியா விளையாட வரல அப்படின்னு தான் பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் வந்து மறுப்பு தெரிவித்தாங்க. உடனே வந்து போட்டிகளை இலங்கைக்கு வந்து மாற்றிருக்கலாம். இதுவே இந்தியா ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா ஐசிசி உடனே கேட்பாங்க. பட் சின்ன கண்ட்ரிஸ் எதுவும் சொன்னாங்கன்னா அவங்க வந்து கேட்கறது கிடையாது. பங்களாதேஷை பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. இந்த விஷயத்தில் ஐசிசி வந்து நடுநிலைமையோடு நடந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பேசியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து நம்ம கேப்டன் சூரியகுமார் யாதவ் முதன் முறையாக இது சம்மந்தமாக வந்து பேசியிருக்காரு. சூரியகுமார் யாதவ் பொறுத்த வரைக்கும் அவர்லாம் வந்து டென்ஷனே ஆக மாட்டார், ரொம்ப கூலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கேப்டன். அப்போ அவர்கிட்ட பாகிஸ்தான் உங்கள் கூட வந்து ஆட முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, இது பற்றி இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ அதுக்கு சூரியகுமார் யாதவ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ரொம்ப தெளிவான மனநிலையோடு இருக்கோம், பாகிஸ்தான் கூட விளையாட மாட்டோம்னு நாங்கள் சொல்லலை, நாங்கள் விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், ஃப்ளைட் டிக்கெட்டும் புக் பண்ணியாச்சு, எல்லாம் ப்ராப்பராக போயிட்டுருக்கு. பாகிஸ்தான் எங்கள் கூட ஆடினாலும் சரி, இல்லை முடியாது நாங்கள் விளையாடலை அப்படின்னு சொன்னாலும் சரி, நாங்கள் வந்து கொழும்புக்கு வந்து போக போகிறோம், நாங்கள் கிரவுண்டுக்கு வந்து போயிடுவோம். அவங்க வந்தாங்கன்னா ஆடுவோம், இல்லைனா என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிப்போம். இந்த விஷயத்தில் ஐசிசி மற்றும் அரசாங்கம் ரெண்டுமே வந்து கரெக்டாக தான் இருக்காங்க. ஐசிசி எங்ககிட்ட வந்து ஒரு அட்டவணையை கொடுத்துருக்காங்க, இந்தந்த இடத்துல இந்தந்த டைமில் வந்து போட்டின்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடியாக வந்திருக்கோம். அரசாங்கமும் வந்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கு வந்து வர வேணாம், ஒரு பொதுவான இடத்துல போட்டியை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பொதுவான இடமான இலங்கையை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டு சைடுமே வந்து நடுநிலைமையோட தான் வந்து நடந்திருக்காங்க. இதில் பாகிஸ்தான் தான் வந்து வீண் பிடிவாதம் பிடிக்கிறாங்க, நாங்கள் விளையாட மாட்டோம்னு சொல்லவே இல்லை, அவங்க தான் சொல்கிறாங்க. அப்போ பிரச்சனை வந்து அவங்களுக்கு தான், எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனாகவே பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து அவருடைய பதிலை வந்து சொல்லிட்டாரு. இப்போ பிரச்சனை வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான், இல்லை நடுவில் பங்களாதேஷை கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். பட் சம்மந்தமே இல்லாமல் ஐஸ்லாந்து கிரிக்கெட் வாரியம் வந்து பாகிஸ்தானை வந்து கலாய்ச்சி விட்டுருக்காங்க. அதாவது மூணு மணி நேரம் தான், மூணு மணி நேரத்தில் நீங்கள் தோற்று வெளில போக போகிறீங்க, அதுக்கு இவ்வளவு பேச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு நம்ம இந்திய நெட்டிசன்களும் வந்து சரியான ரிப்ளையும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போதைக்கு குரூப் ஏ பிரிவில் தான் பாகிஸ்தானும் இந்தியாவும் இருக்காங்க. இந்த ரெண்டு டீம்ஸோடு சேர்ந்து நெதர்லாந்து, அமெரிக்கா, நமீபியா இந்த கண்ட்ரீஸ்லாம் வந்து இருக்காங்க. இப்போ இதில் ஒரு ஒரு டீமும் மற்ற டீம் கூட ஒரு முறை மோதுவாங்க. அப்போ வந்து எல்லா டீமுமே நாலு லீக் போட்டியில் ஆடுற மாதிரி வந்திருக்கும். அதில் முதல் ரெண்டு இடத்த பிடிக்கக்கூடிய டீம்ஸ் தான் அடுத்த சுற்றுக்கு வந்து முன்னேறுவாங்க. இப்போதைக்கு நாலு போட்டியில் ஒரு போட்டி வந்து இல்லை, இந்தியா கூட ஆடலை. அப்போ பாகிஸ்தான் வந்து அவங்களா பிடிவாதம் பிடித்து ஆடலைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்தியா ஜெயிச்சதாக தான் அறிவிச்சிருவாங்க. இந்தியாவுக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து கிடச்சிரும், பாகிஸ்தானுக்கு பாயிண்ட் எதுவும் கிடைக்காது. அப்போ மீதி இருக்கிறது மூணு போட்டி. அப்போ பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய முதல் போட்டியில் நெதர்லாந்து அணியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. அப்போ வந்து விளையாட போகிறதே மூணு போட்டி. அந்த மூணு போட்டியில் ஏதோ ஒரு டீம் கிட்ட பாகிஸ்தான் தோத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இந்த நெதர்லாந்து, யூஎஸ்ஏ, நமீபியா இந்த மாதிரி கண்ட்ரீஸை நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா எல்லா மேட்சும் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு மேட்ச்சில் என்ன வேணாலும் வந்து நடக்கலாம். சின்ன கண்ட்ரீஸ் வந்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் எடுத்தோன்னே அதிரடியாக ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப பாகிஸ்தான் வந்து மூணு போட்டியில் ஏதோ ஒரு போட்டியில் தோத்துட்டாங்கன்னா அதிகபட்சம் அவங்களால நாலு பாயிண்ட்ஸ் தான் வந்து வாங்க முடியும். இப்போ நம்ம இந்தியா பாகிஸ்தானை தவிர்த்துட்டு மீதி மூணு டீம்ஸ் வந்து இருக்குது. அப்போ அந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டியில் ஒரு டீம் தோத்தாலுமே கூட மற்ற ரெண்டு டீம்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஒரு டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அவங்களும் நாலு பாயிண்ட் வாங்கியிருப்பாங்க, பாகிஸ்தானும் நாலு பாயிண்ட் வாங்கியிருப்பாங்க. நெட் ரன் ரேட் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துருக்கு. பாகிஸ்தான் இந்தியா கூட ஆடவே இல்லை. இப்போ ரன் ரேட் வந்து அவங்களுக்கு வந்து அடி வாங்க தான் செய்யும். அப்போ ரன் ரேட் அடிப்படையில் மற்ற டீம்ஸ் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ வந்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வரலாற்றுலேயே மூணு மணி நேரத்தில் பாகிஸ்தான் வந்து வெளில போக போகிறாங்கன்னு ஐஸ்லாந்து வந்து கலாச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு கேமே நெதர்லாந்து கூட அந்த போட்டியில் பாகிஸ்தான் தோத்துட்டாங்கன்னா அவங்க அடுத்த சுற்றுக்கு போகவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதை தான் கலாச்சி ஐஸ்லாந்து கிரிக்கெட் வாரியம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம நெட்டிசன்கள் வந்து என்ன பதில் சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பாகிஸ்தான் மட்டும் ஒரு வேளை நெதர்லாந்துக்கு அகைன்ஸ்டாக தோத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த சுற்றுக்கு போக முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். உடனே அவங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிட்டு இல்லை இல்லை நாங்கள் வந்து இந்தியா கூட ஆடுறோம், ஒருவேளை இந்தியா ஜெயிச்சிட்டோம்னா நம்ம அடுத்த சுற்றுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலைப்பாட்டை மாற்றுவாங்க, நீங்கள் வேணால் பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆட்களும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.